என்பர்களே, February மாத பலன் மற்றும் பரிகாரத்தை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த மூன்று விடயம் நடந்தே தீரும் இந்த February மாதம் உங்கள் வாழ்க்கையில். ஆகவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சராசரியாக இருக்குமா? உங்கள் குடும்பம், தொழில், பொருளாதாரம் எதில் ஏற்றம், எதில் இறக்கம், அதாவது உங்களுக்கு பிரச்சனை வரும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முதல் இந்த வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் ஜாப்புக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணுவோம் மூலம் நான் போட்டோ போட போகணும் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். முழுமையை பார்த்து தான் விளங்கும். வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் எழுதி கேட்கலாம். எது சம்மந்தமாக, ஜாதகம் சம்மந்தமாக, பரிகாரம் சம்மந்தமாகவோ இல்லாட்டி வேறு என்னாலும் அறிந்து கொள்ளலாம்ன்றாலும் எழுதி கேளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உங்களோட ஜாதகத்திற்கிற தோஷங்கள் என்ன தோஷம் என்றாலும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதாவது இது Vasiragi கைரேகையின் ஜோதிடம் சேனல். இந்த மற்ற சேனலில் Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் ஜாதகம் சம்பந்தமான தோஷங்கள் பரிகாரங்கள்லாம் போட்டுக்கிறேன். ஆகவே Vasiragi என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு நீங்கள் எதை அடிக்கிறீங்களோ அது அந்த சேனலில் இருக்கிறது உங்களுக்கு வரும். Vasiragi என்று இருக்கிற சேனல்லாம் என்ற சேனல் தான் பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஏ Vasiragi. Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் கைரேகை சம்பந்த அனைத்து வீடியோக்கள், ராசி பலன்கள், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் கட்டாயமாக பார்க்கணும். திசை பலன்கள், அவங்களுக்கு யோகமான திசை இருந்துட்டா அவங்களுக்கு நல்ல பலன் தான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன், அதாவது ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். மற்றும் கைரேகையில் இருக்கிற கோடீஸ்வர ஜோகங்கள், துரதிர்ஷ்டங்கள், நன்மை தீமைகள், பிறப்பிலிருந்த ஜோகமா இல்லாட்டி கல்யாணத்து புற ஜோகமா, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலத்தையும் கையில் வச்சு அறிந்து கொள்ளலாம். அதை பற்றியும் போட்டிருக்கிற ஆயுள் பலனிலிருந்து எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த February மாதம் எப்படி என்றதை தொடர்ந்து பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயமற்றும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. என்னட்ட இப்போ ஐயாயிரம் பேருக்கு மேலே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீங்கள். ஆனால் நூறு வீதத்தில் தொண்ணூறு வீதமான ஆட்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வீடியோக்குள்ளே சோப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, தெரியாத ஆட்களை கண்டு சொல்கிறேன். இது யூடியூப் சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் வேலை சம்பந்தமாக நிறைய அலைய வேண்டியிருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்தால் அதிக முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். அதிக முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பு இருக்கலாம். மற்றும் உங்கள் எதிர்பார்ப்பை விட்ட அதிகரிப்பு இருந்தால் உங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. கடகராசி என்பர்களே, ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் மாணவர்கள் கல்விக்காக வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும். உங்களின் இந்த நீண்ட நாள் கனவு நனவாகி நல்ல பாடம் படிக்க வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் அனுமதி பெறலாம் கடகராசி என்பர்களே. February மாதம் குரு பகவானின் பார்வை மாதம் முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். அதனால் உங்கள் படிப்பில் விழிப்புடன் இருப்பீர்கள். நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவானுடன் அமர்ந்து பத்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பார். இதனால் குடும்ப உறவுகளில் சிறு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பரஸ்பர பாசம் இருக்கும். குடும்பத்திலும் ஒற்றுமை நிலவும். பரஸ்பர பிரச்சனைகள் குறைந்து ஒருவருக்கு ஒருவர் மீது நம்பிக்கை, அன்பு, பாசம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிடுங்கள். குடும்ப உறுப்பினருடன் கலந்து ஆலோசியுங்கள், பழகுங்கள், சுற்றுலாக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் கேது மகர ராசி இருப்பதால் உங்கள் சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். கடகராசி என்பர்களே, மகர ராசியில் இருக்கும் கேதுவினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். கடகராசி என்பர்களே, சகோதர சகோதரர்களால் சகோதரிகளால் நீங்கள் பிரச்சனைக்கு உள்ளாகுவீர்கள். அவர்களுடனான உங்கள் உறவுகள் பாதிக்கப்படலாம். ஆனால் மூன்றாம் வீட்டில் குரு இருப்பதால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதாவது கேதுவினால் ஏற்படும் பிரச்சனையை குரு தீர்த்து வைப்பார். தீர்ப்பதற்கான வழியை உங்களுக்கு காட்டுவார். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உங்களுடனான அவர்களின் உறவுகளும் இனிமையாக மாறும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதனால் உங்களுக்கு உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இடையே சிறிய தூரம் இருக்கலாம். மற்றும் உங்கள் காதலி சில வேலைகளுக்காக சில காலம் சென்று விடலாம். அதாவது பிரிந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் சில காலம் சந்திக்கலாம். ஆனால் உங்கள் ஏழாவது வீட்டில் குரு பார்வை இருப்பதால் உங்கள் காதல் உறவை வலுப்படுத்துவார் வலுத்துவீர்கள். செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் செலவுகளை சீராக வைத்திருப்பார். இதனால் உங்கள் நிதி நிலைமையில் தொடர்ந்து அழுத்தம் இருக்கும். அதை சமாளிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். வருமானம் வந்தாலும் செலவுகளும் இருக்கும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கின்றார். இதனால் மாதம் முழுவதும் நிதி இழப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. சனியினால் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் அட்டமச்சனியாக இருப்பதால் நிதி இழப்பு ஏற்படும். ஜெயிலில் இருப்பது போல, தனிமையில் இருப்பது போல நீங்கள் சிந்திக்க தோன்றும். மன அழுத்தத்தை ஏற்படுத்தாதீர்கள். அதுக்காகத்தான் குடும்பத்துடன் சேர்ந்து கதையுங்கள், பொழுதுபோக்குங்கள், சுற்றுலாவாக சென்று வாருங்கள் என நான் சொன்னேன். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு மன ஆறுதலாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வேற செலவுகள் சனியினால் ஏற்படுவதனால் நீங்கள் அந்த செலவினை விரை செலவாக்காமல் சுப செலவாக சுற்றுலாக்கு சென்று வரலாம்.
சனி பகவான் மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் பேச்சிப்பதால் ஏழாவது வீட்டில் சூரியனும் புதனும் பேச்சிப்பார்கள். இதனுடன் பன்னிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பார். இதன் காரணமாக நீங்கள் உடல்நல பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம், இரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், இதய சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட கடகராசி என்பவர்களுக்கு வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே மிகவும் கவனமாக இருக்கணும். சிறு சிறு அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம்: சந்திரனின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இல்லாட்டி பௌர்ணமி தினத்தன்று விரதம் இருந்து பௌர்ணமி பூஜை செய்து அம்மனுக்கும் பௌர்ணமி நமஸ்காரமும் செய்து வாருங்கள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அனைத்து ராசிக்காரும் அனைவரும் செய்வது நலன் தரும். அடுத்தது சிம்மராசி.